தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னைக்கு கூட பாஜகவை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் மகன் போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார், வாகனத்தோடு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கான். பாஜகவில் போதைப் பொருள் அவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
50 கிராம் கஞ்சா, 50 கிராம்.
முந்த்ரா துறைமுகத்தில் 3000 கோடி, 3000 கோடி தூத்துக்குடி செல்வம் சார், 3000 கோடி முந்த்ரா துறைமுகத்தில் ஹெராயின் கைது கடத்தப்பட்டு அது பிடிக்கப்பட்டிருக்கு.
திமுக அயலக அணி, திமுக அயலக அணி உறுப்பினர் சாதிக் பாட்சா, அயலக அணி
யாருடைய நான் முடிச்சிடுறேன்.
ம்
இதுக்கு தான் சொன்னேன், என்கிட்ட வாங்கி கேட்டுக்க வேணாம்.
உறுப்பினர் சாதிக் பாட்சா கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டார்.
சார் சார் சார்
இதுக்கு தான் சொன்னேன், என்கிட்ட வாங்கி
நீ வாங்கி கட்ட,
சார்
கேட்டுக்க வேணாம்.
நீ என்னையா வாங்கி கட்டுறது?
அதெல்லாம் வேண்டாம் sir.
நான் இப்போ என் டேர்னில் அமைதியாக
Sir sir
நீங்கெல்லாம் எனக்கு ஒரு வாங்கி நீர் ஒண்ணு அவ்வளவு பெரிய
இருந்தேன். இல்லை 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 தூத்துக்குடி செல்வம்
Selvam sir, Selvam sir,
வாங்கி கட்டுற போங்கி கட்டுற
இங்கே வந்து பேசுங்க,
Selvam sir,
இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க.
இங்கே வந்து பேசுறீங்களா?
Selvam sir, ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
இங்கே வந்து பேசுறீங்களா? உட்காந்து நான் பேசும்போது அமைதியாக இருந்தேன்ல, கொஞ்சம் கேளுங்க.
சரி விக்கி.
இல்ல வாங்கி கட்டுறது என்னங்க? நீங்க என்ன அவ்வளவு பெரிய என்ன இல்ல ரவுடித்தனம் பண்ண வரீங்களா?
அதான் இங்கே வந்து கேளுங்க. இதான் வாங்கி கேட்டுறது, அதான் இதான் வாங்கி கேட்டுறது. கேட்டுங்க கேட்டுங்க,
மிரட்டுறதா?
இல்லை சார்,
கேட்டுங்க, வாங்களேன்
இந்த மிரட்டல் வேலையில விட்டுருங்க.
இல்லை இல்லை sir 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 sir
வாங்களேன்.
உங்களை விட நாங்க அதிகமா பேசுவோம்.
யாரு யாரு யாரு
sir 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 ரெண்டு பேர் தயவுசெய்து இங்கே பாருங்க.
இந்த மிரட்டல் வேலையில விட்டுருங்க சார்.
காமெடி எல்லாம் வேற எங்கேயா வச்சுங்க, காமெடி எல்லாம் வேற எங்கேயா
திரு விக்கி, திரு
இந்த
வச்சுங்க, காமெடி எல்லாம் வேற எங்கேயா வச்சுங்க.
விக்கி ப்ளீஸ், விக்கி ப்ளீஸ்,
இந்த
நான்
தயவுசெய்து இந்த மாதிரி வேண்டாம்,
புத்தகத்தை வந்து
சொல்றது கேளுங்க. இல்லை நான்
தொலைக்காட்சியில்
நாகரிகமாக
பொய்யெல்லாம் நீங்க
இல்லை
தயவுசெய்து பேசு.
வேலையை வச்சுக்கிடுங்க.
அவர் நான் என் டேர்ன்ல பேச இல்லைங்க.
நீங்க வேலையை வச்சுக்கிடுங்க சார்.
அவர் கத்திக்கிட்டே இருக்கேன்னா எங்கேயோ போய்
திரு செல்வம் ப்ளீஸ், திரு செல்வம்,
காமெடி பேசுறீங்க நீங்க.
கத்தியா போயா?
Thiru Selvam sir please, sir please.
என் டேர்ல சொல்றேன். அப்போ போதைப் பொருள் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குங்கிறதுக்கு வேலூர் இப்ராஹிம் மானம் எடுத்துங்க ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது முந்த்ரா துறைமுகம் எடுத்துங்க. நாட்டில் சட்டம் ஒழுங்கே சரியில்லைங்க. இங்கே பாருங்க, தமிழக வெற்றி கழகம் நடத்தினதுல பாதுகாப்பே இல்லைங்க. எல்லா விசாரணையும் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் எல்லா கேள்விகளும் கேட்கப்பட்டது. எத்தனை மணிக்கு கூட்டத்துக்கு அனுமதி வாங்கினாங்க, எத்தனை மணிக்கு கூட்டம் நடத்தினாங்க, எவ்வளோ பாதுகாப்பில் ஈடுபட்டாங்க எல்லாமும் சரி. இங்கே உடனே வந்து டேரெக்டாக NDA குழு வருது. சரி, ஏன் மணிப்பூருக்கு இந்த NDA குழு போல? சரி, ஆளுநர் உடனே அறிக்கை கேட்டுட்டாரு. இங்கே கேட்டீங்களே, கும்பமேளால ஏன் கேட்கல? நூற்றுக்கணக்கான நபர்கள் செத்து மடிஞ்சானே, கும்பமேளாவுக்கு ஏன் NDA குழு போல? மணிப்பூருக்கு ஏன் NDA குழு போல? அங்கெல்லாம் ஆளுநர் ஏன் கேட்கல அரசனுக்கு? எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
மணிப்பூருக்கு அமித்ஷா போனார்.
அமித்ஷா மணிப்பூருக்கு போனார். ஏன் அங்க என்ன நடந்தது? இன்னும் படுகொலை நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு?
ம்
டபுள் இன்ஜின் சர்க்கார் சார். மாநிலத்திலையும் மத்தியிலையும் வந்துட்டா எல்லாம் சரியாயிடும் சார். அமாரா தேஸ் கிளீன் ஓகையா கிளீன் முடிச்சிட்டீங்க. அதான் என்ன சொல்றேன்னா, மணிப்பூர் இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்கு? மணிப்பூர்ல இந்த நிலைமைக்கு யார் காரணம்?
ம்
டபுள் இன்ஜின் சர்க்கார் தானே வச்சிருந்தீங்க. அப்போ அதை தான் நான் கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு உட்காந்து இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றாரு. தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு தூரம் முறைகேடுகளில் ஈடுபட்டாங்க, எவ்வளவு அனுமதியை துஷ்பிரயோகம் பண்ணாங்க, எத்தனை மணிக்கு வர வேண்டியது எத்தனை மணிக்கு வந்தாரு, அங்க இருந்த பாதுகாப்பு எல்லா ஃபுட்டேஜும் வந்துட்டு அதெல்லாம் அவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு சொல்லுங்க. கொஞ்சம் உயர்நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு, ஹிட் அண்ட் டிரைவ் ரன் ஏன் போடல, ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் போடல, பேருந்து காடியில மாட்டிக்கிறான், பேருந்துல
கேட்கல, உயர் நீதிமன்றத்துக்கு அது பவரே கிடையாதுங்க. சட்டமும் தெரியல, ஒண்ணும் தெரியல. உயர் நீதிமன்றத்துக்கு அது பவரே கிடையாது. கிட்டன்றது கேஸ் போட சொல்லி உயர் நீதிமன்றம்
உயர்நீதிமன்றத்தை கலைச்சிருவோமா?
உயர்நீதிமன்றத்தை கலைச்சிருவோமா செல்லும்?
Sir, right sir, right sir.
நீ அதை நீங்க போய் கேளுங்க.
உயர்நீதிமன்றத்துக்கு இல்ல,
Sir
உயர் நீதிமன்றத்தை இன்னும் கூட கேட்டீங்கன்னா உயர் நீதிமன்றம்
நான் பாஜக சங்கிகளுக்கு எல்லாம் தெரியுமோ?
sir sir sir
சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, அதான் உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னா அடக்கி அமைதியா இருங்க.
வேண்டாம் வேண்டாம் சார். செல்வம் சார், நம்ம நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம், நிகழ்ச்சி நிறைவு செய்வோம். இன்னும் அடுத்த ரெண்டு ரொம்ப சுருக்கமா.
நானே சொல்றேன், இல்ல என்னோட கருத்தை நான் சொல்றேன்.
ம்
அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு மாநிலத்துல ஆளுகிற மாநில கட்சிகளுக்கு எதிராக எல்லா விஷயமும் ஒன்றிய அரசு செய்யுது. இது இங்க மட்டும் இல்ல, கேரளாவில் நடக்குது, வெஸ்ட் பெங்காலில் நடக்குது. இன்னைக்கு தெலுங்கானால நாங்க கொண்டு வந்த பிறகுதான் இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம். அதற்கு பிறகு தெலுங்கானா அதை ஃபாலோ பண்ணி சட்டமன்றத்தில் தீர்மானம் எட்டுது. அப்ப இவங்க நாங்கள் கொண்டே வரலங்க, அதுக்குள்ள தீர்மானம் போடுறாங்களா சொல்ல முடியாது. அப்ப அதுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஒரு ஆட்சி தமிழ்நாடு நடத்தி கொண்டிருக்குது. அதன் வளர்ச்சி பாதையில் இவ்வளவு தூரம் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கணும். ஆனா இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இப்படி இருக்கா அப்படின்னா இல்லை.
நிறைவு
அதனால இன்னைக்கு ஒன்றிய அரசை நோக்கி போராடுகிற தேவை இருக்கிறது.
ரைட்
அதை தமிழ்நாடு போராடும், அதை வெல்லும். அதை தமிழக முதல்வர் சொல்லுகிறார்.
ரைட் சார். இப்போ தமிழ்நாடு போராடும், இந்தியாவுக்கும் சேர்த்து அது இந்தியாவையும் காக்கும் அப்படின்னு முதலமைச்சர் தன்னுடைய நிறைவுரையில் சொல்லியிருக்கோம் எழுதி முடிக்கும்போது.
அவர் ஒரு தேசியவாதியாக தன்னை காமித்துக் கொள்கிறார். ஆனால் தேசியவாதிக்கு இருக்கிற எந்த ஒரு பிரச்சார பக்குவமோ எதுவோ அவற்றை இருந்த மாதிரி தெரியல.
ம் ம்
அதான் முரண்பாடுங்கிறேன் நான். அது ஒரு தேசியவாத தன்மை தான், அதை நான் பாராட்டுறேன். நான் ஒரு முதலமைச்சர், இந்த தமிழ்நாட்டிலேருந்து நம்ம முதலமைச்சர் பிரதமர் ஆனால் நமக்கு பெருமை தான். அந்த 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 தேசியவாத தன்மையோடு பேச்சு ஒரு வார்த்தை மட்டும் தான் பேசுகிறாரே தவிர மற்ற செயல் பூராமே கவர்னரை எதிர்த்து, மத்திய அரசை எதிர்த்து, ஏன்னா மத்திய அரசுக்கு எதிராக தினம் அறிக்கை விடுறது எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு.
ம்
அதில் ஏதாவது லீகல் பைண்டிங் இருக்கா? ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அது யாராவது அதை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த கவர்மெண்ட்டுடைய ஃபங்க்ஷனை பற்றி தெரிஞ்சவங்க யாரும் அதை ஒரு மார்க் கூட அதுக்கு வராது. அது எனக்கு வருத்தம் என்னமா இருக்குது, நம்ம முதலமைச்சர் இப்படி பேசியிருக்காருன்னு வருத்தத்தில் தான் நான் பேசுகிறேன்.
சரி.
அதனால் அதெல்லாம் இர்ரெலவெண்ட்டு. அந்த வார்த்தையே இன்றைக்கி கிடையாது.
ம்
50-100 வருஷத்துக்கு முன்னால் இருந்த நிலைமையா சார் இன்றைக்கி இருக்குது? 100 வருஷத்துக்கு முன்னால் இருந்த நிலைமை இன்றைக்கி இருக்கா?
ம்
அன்னைக்கு என்ன காலகட்டம் என்ன, அன்னைக்கு இருந்த அந்த காலத்தில் அது சரி.
ம்
அதான் இவர் ஜெபர்சன் ஒரு கோட் சொல்வார். அதாவது எந்த ஒரு நாடு, ஒவ்வொரு நாடும் ஒரு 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 ஜெனரேஷன், ஒவ்வொரு ஜெனரேஷனும் ஒரு நாட்டுக்கு சமம். ஒரு ஜெனரேஷனை இன்னொரு ஜெனரேஷன் கட்டுப்படுத்தக்கூடாது, கட்டுப்படுத்தவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கோட் இருக்குது, அது பிரபலமான கோட் அது. அப்போ என்னென்னா மாற்றம் எவ்வளவோ நடந்திருக்கிறது. 100 வருஷத்துக்கு முன்னே இருந்தது இப்போ இல்லை. ஆனால் பழைய மாவையே போட்டு இப்போ அரைக்கிறது, அரசாங்கத்தை குறை சொல்கிறதுக்காக அரைக்கிறது, தேவைகள் நிறைய இருக்குது. ஒரு மாநிலத்துக்கு எனக்கு இதெல்லாம் தேவை, அதெல்லாம் தேவை.
ம்
இவர் சொல்கிற குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ம்
ஏன்னா அந்த கல்வி நிதியை வந்து அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் அதை எடுத்துக்கலைன்னா, நீங்கள் இந்த பேக்கேஜை எடுக்கலைன்னா உங்களுக்கு கிடைக்காது, தரமாட்டோம்.
அதாவது என்ன
சொல்லிட்டாங்க.
ஏகலைவனின் கட்டை விரலை கேட்டது போல திணித்திருக்கும் நீட் எனும் பலிபீடத்துக்கு எதிராக போராடுவோம்னு சொல்றாரு.
அதான் நீட்டு தான், அதான் சொல்கிறேன், நீட்டு தான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு தடவைக்கு 3 தடவை போய் அவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் முடியாதுன்னு தூக்கி தூர போட்டாச்சு. இப்போ இவர் நினைக்கிற மாதிரி காங்கிரஸ் கொண்டு வந்தால் காங்கிரஸுக்கும் கேள்வி வரும், நீங்கள் தானையா கொண்டு வந்தீங்க, திரும்ப நீங்களே இப்போ எப்படி நீங்கள் எடுக்க முடியும்னு அப்படி அன்றைக்கி வேறு மாதிரி பேசுவாங்க.
ம் ம்
இப்போ இதெல்லாம் உணர்ந்து பேசணுங்கிறேன். ஒரு ரெக்கார்ட் ஆயிரம் எல்லாம் நம்ம எல்லாம் சாதாரணமான ஆட்கள் எல்லாம் முதலமைச்சர் அவர் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஒன்று ஒன்று ரெக்கார்டு அடுத்த 1000 வருஷத்துக்கும் அப்படியே இருக்கும்.
சரி,
அதனால் இதெல்லாம் கவனித்து பேச வேண்டும் என்று தான் நான் இதை சொல்லுகிறேன்.
ரைட்.
அதை தவிர இவர் சொன்னார், நம்முடைய தம்பி தான் எனக்கு, அவர் என்ன சொன்னார், இதை பற்றி சொன்னார். அவர் காலதாமதமாயிட்டார், அதனால் காலதாமதமானது உண்மை, அவர் விதி அதை சரியான விதிகளை அவர் வகுக்கலைங்கிறது உண்மை, அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் 7 மணி நேரம் லேட்டாக வந்தீர்களே, உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டாமா இந்த போலீஸு?
ம் சரி, ஓகே.
ஏன் அலோவ் பண்ணாங்க? ஒன்று, அந்த ஊருக்குள்ளே வருது இல்லையா, அந்த ஊருக்குள்ளே வருது இல்லையா, அவருடைய பஸ் வரும்போது ஆல்ரெடி அந்த இடத்துல ஒரு 3000 4000 பேருக்கு, எனக்கு அந்த இடத்த பற்றி நல்லா தெரியும், அதுக்கு மேலே கூட அதுக்கு அதில் வாய்ப்பே கிடையாது, அந்த இடத்துல ஒதுக்கியாச்சு.
நிறைவு செய்.
அந்த இடத்துல கூட்டம் திணறி கொண்டு இருக்கும் பொழுது அவர் காரோ பஸ்ஸில் வரும்போது அவர் கூட ஒரு 5000 6000 பேர் வர்றாங்க. வரும்போது போலீஸ் என்ன பண்ணியிருக்கணும், அந்த மாவட்ட சூப்பரண்டு அல்லது இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணியிருக்கணும், உள்ளே போக முடியாது, அங்கே கூட்டம் ஆல்ரெடி ஃபுல்லு, இங்கே ஒரு பேட்டியை கொடுத்துருங்க, இவங்களை நாங்கள் உள்ளே விட மாட்டோம்னு சொல்லியிருந்தா அது நின்று இருக்கும், இந்த பிரச்சனை வந்திருக்காது.
சரி, ரைட்.
அது இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறது. அதனால் இதை வந்து முறையாக விசாரித்து அது யார் மேலே தப்பு என்னங்கிறது கண்டுபிடிக்கணும்.
சரி, நிறைவு செய்.
வேறு நடந்தது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அதனால் அதை வந்து யார் மேலேயும் குற்றம் சாட்ட முடியாது.
சரி, ரைட். நிறைவு சார், நிறைவு சார்.
மக்கள் தான் இன்னசென்ட், அதில் மக்கள் இன்னசென்ட், இளைஞர்கள் இன்னசென்ட்.
ரைட் ரைட். திரு சந்திரசேகர், உங்களுடைய நிறைவு பாரு.
இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் அவர்கள் உடனே சிபிஐ என்கொயரி கொடுத்தா உடனே சரியாயிடும் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து பாஜக கையில் எடுக்கணும்னு நினைப்பாங்க எல்லாவற்றையும். பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இருக்கிற ஒரு இது என்னென்னா இடி வரணும்.
அப்படின்னு அஜித்குமார் வழக்கில் வந்து தமிழக அரசான சிபிஐ என்கொயரி மட்டும்
இல்லை, ஆமாம், அது இப்போ காவல்துறை மீது ஒரு சந்தேகம் வந்த பொழுது அவங்க இது பண்ணுறாங்க.
இல்லை அப்படி வச்சாலும் அது அந்த மீதியில் போகுமா போகாதா?
இல்லைங்க, நீங்கள் அது கிடையாது. நீங்கள் மாநில அரசு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுக்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது மாநில அரசின் பிரச்சனை. நீங்கள் இவர்கள் கையில் எடுப்பது என்பது அரசியலுக்காக.
ம்
நீங்கள் இன்றைக்கு சரி, ஒடிசாவில் ஒரு ரயில் விபத்து நடந்துச்சு, கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது.
ம் ம்
அதில் என்ன சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட 300 பேர் இறந்தாங்க.
ம்
இறந்ததுக்கு இதே பாஜகவினரே இதில் ஒரு சதி இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஏன்னா அப்போ ஆண்ட அரசு வேற, அந்த அங்கே உள்ள மாநில அரசு வேற அரசு இருந்துச்சு, எதிர்கட்சி அரசு இருந்துச்சு.
ம்
அந்த ரயில் விபத்தில் ஒரு சதி இருக்கிறது, அதனால சிபிஐ என்கொயரி நடத்தி விரைவில் சதிகாரர்களை கண்டுபிடிப்போம்னாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்களா இது வரைக்கும்?
ம்
ஏன் இங்கேயே எவ்வளவு சிபிஐ கேஸ் இருக்குது? நீங்கள் எடப்பாடி பழனிசாமி மேலே சிபிஐ கேஸ் இருக்குது, அது என்னாச்சு? அது மாதிரி பல பேர் மேலே இருக்குது.
ம்
இவர்களுக்கு எதிர்கட்சியினர் மீது மட்டும் சிபிஐயோ இடியோ இருந்தாக்க அவர்களை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்காக அந்த சிபிஐயையும் இடியையும் உபயோகப்படுத்துவாங்க.
ம்
இன்றைக்கு சிபிஐ என்கொயரி கேட்கறதும் அந்த உள்நோக்கத்தோட தான். இவர்கள் சிபிஐ உபயோகப்படுத்துறதும் உள்நோக்கத்தோட தான். அது ஒன்று. இது மாதிரி இப்போ இந்த கவர்னர் வந்து பல விஷயங்களில் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசின் வரிப்பணத்தில் வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டையே குறை சொல்கின்ற ஒரு ஆளுநராகவும் இருக்கார். இன்னைக்கு தமிழ்நாட்டு கல்வியில் கல்வியே குறை சொல்றாரு. என்ன சொல்றாரு? 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு டபுள் டிஜிட் எழுத தெரியலன்னு சொல்லிட்டு வாங்கி கட்டிக்கிட்டார். டபுள் டிஜிட் எழுத தெரியாதா 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு? இங்கிருந்து தான் அப்துல் கலாம் போனார், இங்கிருந்து தான் சயின்டிஸ்ட், இங்கிருந்து தான் சுந்தர் பிச்சை, இது மாதிரி பல பேரை இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவோ பேரை நம்ம கொடுத்துருக்கோம். இது அவங்கெல்லாம் அரசு பள்ளியில் படித்தவங்க தான்.
சரி. ம்
ஆனால் இவர் இங்கே இருந்துக்கிட்டு இங்கேயே தமிழ்நாட்டையே குறை சொல்லுகின்றவராக, அது மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல, வேறு மாநிலங்களுக்கு மிரட்டி அழைத்து செல்கிறார்கள், இதெல்லாம் சொன்னீங்க. செமிகண்டக்டர் ஆலை வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஆலை குஜராத்துக்கு சென்றது கண்ணெதிர.
ம்
இந்த ஆளுநர் என்ன சொன்னார்? முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போய் நிதி முதலீடுகளை, தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றபோது முதலமைச்சர் வெளிநாடு போனால் தொழில் முதலீடுலாம் வந்துருமான்னு கேட்டார்.
ம்
ஆக என்ன அர்த்தம்? இவர் இங்கிருந்து கொண்டு இங்கு தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகள் வரக்கூடாது என்று சதி செய்கின்றவரை என்ன சொல்வீங்க நீங்க? அந்த சதிக்கு எதிராக முதலமைச்சர் போராடி தான் தீரணும், தமிழ்நாடு போராடி தான் தீரணும். போராடி தான் சாதாரண, ஆமா உண்மைதான், சதிதான் செய்யறாரு.
ஆளுநர் சதி செய்கிறார்னு சொல்லி நீங்களே அப்படின்னு சொல்லி இப்படி வந்து சொல்றீங்களே, அது சரியானதாக இருக்குமா?
இங்கு தொழிற்சாலை வராமல், இங்கு தொழிற்சாலை வரக்கூடாது என்ற சதியில் ஆளுநருக்கு பங்கு இருக்கிறது.
அதை எப்படி ஏற்கிறது? ஆதாரம் இல்லாமல் நான் வந்து சரியாக பேசணும் சார்.
இங்கு தொழிற்சாலைகள் வரக்கூடாது என்ற சதியில் ஆளுநருக்கு பங்கு இருக்கிறது.
Governor is the head of the state.
அது மட்டுமல்ல,
Thiru Chandrasekhar, நீங்கள் வந்து வெரி வெல் நோன் அபவுட் இது லா.
இருக்கட்டும், நான் அதற்காக ஏதாவது வழக்கு வந்தால் சந்திக்க தயாரா இருக்கேன்.
நீங்கள் அதை நான் இங்கே மென்ஷன் பண்ண விரும்புறேன். நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் தான் ஜவாப்தாரி.
நான் தான் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு.
அதை நல்லா ஞாபகம். இது எந்த விதத்துலையும் நாங்கள் பதில் ஏற்க முடியாது.
அது ஏங்க அது நான் தாங்க பொறுப்பு, நான் சொல்றதுக்கு நான் தாங்க பொறுப்பு. அவர் அப்படி தாங்க செய்யறாரு. அவர் எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு
இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டை சொல்லும்போது அதுக்கான விளைவுகள் நீங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க சார்.
இல்லைங்க, தொழில் முதலீட அவர் மட்டும் முதலமைச்சரை சொல்லலாமா?
அதுக்காக சொல்லுங்க.
நாங்க தேர்ந்தெடுத்த முதலமைச்சரை அதைத்தான் சொல்றேன்.
இல்லை, அது நான் அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறேன், அது பதில் சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். அது சொல்லுங்க. அதுக்காக நீங்கள் வந்து அக்யூஸ் பண்ணீங்க, அதுக்கு நான் வந்து
தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை நேரடியாக எப்படி அவர் அக்யூஸ் பண்ணலாம்? இவர் போய் எப்படி முதலீட கொண்டு வருவார்னு எப்படி கேட்கலாம் இவர்?
அதுதான், அது நீங்கள் சொல்லுங்க, அதை நீங்கள் சொல்லுங்க.
அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் தொழிற்சாலை வராமல் தடுக்கிறார் அவர், அதற்கான சதியை அவர் பண்றாரு.
அதை நான் எந்த விதத்தில் மறுக்கலை. அது நீங்கள் சொல்லுங்க. அது அந்த அதுதான் சொல்ல, அந்த வார்த்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்ல நினைவுபடுத்துகிறேன் உங்களுக்கு.
அப்படித்தான் இன்றைக்கு குஜராத்துக்கு போனதுக்கு காரணம் அவர் தான். இன்றைக்கு குஜராத்துக்கு போனதுக்கு காரணம் அவர் தான் சொல்றேன் நான். ஆக இவர் ஒவ்வொன்றிலும் அவர் செய்யும் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்கிறது.
நிறைய சார்.
நீங்க மற்ற எல்லாத்துக்கும் போராடுறோம், ஒரு சாதாரண ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை வர்றதுக்கு போராட வேண்டியிருக்குங்க, ஒரு மெட்ரோ ரயில் ரெண்டாவது பேசு பணம் வாங்குறதுக்கு போராட வேண்டியிருக்கு.
ரைட் ரைட் ஓகே. அனைத்தையும் போராடி பெறக்கூடிய சூழல் இருக்குன்னு சொல்கிறீங்க. ம்
எல்லாவற்றையும் போராடித்தான் பெற வேண்டியிருக்கு.
அதாவது என்னுடைய நண்பர் சந்திரசேகர் அவர்கள் கவர்னரை பற்றி ஒரு வார்த்தை குறிப்பிட்டார்.
ரைட் ரைட். நிறைவு சார், நிறைவு
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்னு சொல்கிறாரு. அரசாங்கம் தான் எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க, அரசாங்கத்தை மக்களால் தான் எல்லாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். குடியரசுத் தலைவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கிறார்கள். குடியரசுத் தலைவரை தேர்வு செய்வது மத்திய அரசு. குடியரசுத் தலைவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக தான் ஆளுநர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆளுநர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் குடியரசுத் தலைவர் இருக்க முடியாது என்பதற்காக ஆளுநர் குடியரசுத் தலைவருடைய பணிகளை ஆளுநர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார். ரைட், நிறைவு. ரைட்
அந்த மாநிலத்தினுடைய ஹெட் ஆஃப் the state. அதை திமுக அன்னைக்கு அந்த காலத்தில் அரசியலுக்காக வாட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர்னு சொன்ன ஒரு அரசியல் கமாண்டை எடுத்துக்கிட்டு அதையே உண்மைன்னு நம்பிக்கிட்டு இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரைட் ரைட் பேச.
ஆகையினால இதுக்கெல்லாம் இப்போ முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுரும்.
நன்றி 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 நன்றி.
இன்னொரு ஒரு மாதத்தில் இதெல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ரைட்.
ஆளுநருக்கு என்ன அதிகாரம், குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம் என்பது டீட்டெயிலாக எல்லாத்துக்கும் பாடமாக போதிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு வருகின்ற போது அனைவரும் தெரிந்து கொள்ளும்.
அருமை அருமை அருமை.